தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டத்திற்கும் கனமழை பொறுத்தவரை மிக உறுதியாக காத்துக்கிட்டு இருக்கு. எந்தெந்த மாவட்டங்கள் சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்தவரை அறிவிக்கப்பட்டு வருகிறது. இனி வரக்கூடிய பெரும்பாலான மாவட்டத்தில் கனமழை தீவிரமாகுமா அப்படின்னா கண்டிப்பாக அனைத்து மாவட்டத்திற்கும் கனமழை பொறுத்தவரை தீவிரமடைய வாய்ப்புகள் இருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி ஆகிய மாவட்டத்தில் முதற்கட்டமாக கனமழை ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் உள் மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டத்தில் கன முதல் மிக கனமழையினுடைய தீவிரம் மே இரண்டாவது வாரத்துல அதிகம் எதிர்பார்க்க முடியும். இப்பவே நமக்கு சில மாவட்டங்கள்ல மழை பெய்ய தொடங்கியாச்சு. ஈரோடு போன்ற மாவட்டங்கள்லாம் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல சூறாவளி காற்றுடன் கூடிய கனமழையும் பதிவாகியிருக்கு ஒரு சில பகுதிகளில். அதனால எச்சரிக்கையாக இருக்கணும். இனிமே அடுத்து வரக்கூடிய நாட்கள்லாம் நிறைய இடங்கள்ல பலமான சூறாவளி காற்று மாலை நேரங்கள்ல வீச வாய்ப்புகள் இருக்கு. கடலோர மாவட்டங்கள் சென்னை முதல் புதுக்கோட்டை வரை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி போன்ற மாவட்டத்துல மழை எப்போ நமக்கு தீவிரமாகும்னா மே இரண்டாவது வாரத்துல கனமழையாகவும், முதல் வாரத்துல ஒரு சில இடங்களில் மிதமான மழை மட்டும் ஆங்காங்கே பதிவாகக்கூடும். அடுத்ததாக நம்ம மேற்கு தொடர்ச்சி மற்றும் உள் மாவட்டங்கள்ல ஒரு சில இடங்கள்ல வெயிலுடைய தாக்கம் ரொம்ப தீவிரமா இருக்கிறதா நீங்க கமெண்ட்ல போட்டிருந்தீங்க. தேனி, தென்காசி, அதுக்கப்புறமா சேலம், கரூர், நாமக்கல்ல பயங்கரமான வெப்ப அலை வீசிக்கிட்டு இருக்கு. நீங்க மழை வரும்னு சொல்றீங்களே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஆமா, கண்டிப்பா மழை வரும். மே மூன்றாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு வெப்ப அலை வீசும் அப்படின்னு தான் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். நான்காம் தேதிக்கு பிறகுதான் இனிமே தான் நமக்கு படிப்படியாக மழை வாய்ப்புகள் அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடும். அதுல இரண்டாவது வாரங்கள்ல மிக கனமழைங்கிறது உறுதியா கொட்டி தீர்க்கும். சென்டிமீட்டர் அளவுல எத்தனை சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பதிவாகும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. சென்டிமீட்டர்ல நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இரண்டு சென்டிமீட்டர், அதாவது குறைஞ்சது இரண்டு சென்டிமீட்டர்ல மழை தொடங்கும் ஒரு சில பகுதிகள். இரண்டு முதல் ஆறு சென்டிமீட்டர் மழை வரை முதல் கட்டமாக நமக்கு பெய்ய தொடங்கி இரண்டாவது வாரத்துல பன்னெண்டு முதல் பதினைந்து சென்டிமீட்டர் மழை வரைக்கும் மே இரண்டாவது வாரத்துல எதிர்பார்க்கப்பட்டு வருது. தென்மேற்கு பருவமழை பொறுத்தவரை எந்த நாட்கள்ல தொடங்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. தென்மேற்கு பருவமழை தொடங்கக்கூடிய நாள் அப்படின்னா மே இறுதியில, இந்த மாதம் இறுதியில படிப்படியாக தென்மேற்கு பருவமழையினுடைய தீவிரம் அதிகரிக்க தொடங்கிறோம். அதுக்கப்புறம் ஜூன், ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்கள்ல தமிழ்நாடு முழுவதும் நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிவுகளையும் அதிகம் எதிர்பார்க்கலாம். அடுத்தபடியாக நம்ம தென் மாவட்டங்கள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கையிலையும் வெயிலுடைய தாக்கம் பயங்கரமாக ரொம்ப தீவிரமா இருந்தாலும் இங்கேயுமே நமக்கு சூறாவளி காற்றுடன் கூடிய கனமழையெல்லாம் வாய்ப்புகள் இருக்கு. ஆலங்கட்டி மழை பொழிவுலாம் நம்ம பார்க்க போறோம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நிறைய மாவட்டங்கள்ல வெப்பசலனம் காரணமாகவும் நல்ல ஒரு தீவிர மழை பொழிவு உண்டு. விருதுநகர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதியெல்லாம் ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. விருதுநகர் மேற்கு பகுதிகள், ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர்லாம் மே இரண்டாவது வாரத்துல பயங்கரமான சூறாவளி காற்றெல்லாம் வீசப்போகுது. அது மட்டும் இல்லாம மழை பொழிவும் ரொம்ப தீவிரமாக இருக்கும். எல்லாருமே நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. அனைத்து மாவட்டத்திற்கும் விரைவில் கனமழை உண்டு.